சார். இது இதெல்லாம் வச்சுப்போம் சார். உங்கள் உங்கள் கேள்வி என்ன?
ஒரே ஒரே காம்பவுண்டுங்க.
ஆ
அதில் கிழக்கு பகுதி மேற்கு பகுதி ஒரு இடம் இருக்குங்க.
ஆ
மேற்கு லாஸ்ட் வீட்டில் இருக்குங்க.
நீங்கள் வடமேற்கு வீட்டில் இருக்கீங்க.
மனை மனைவியும் மகன் இறந்து போயிட்டாங்க.
ஆ ஆ
விதி கோளாரா வீட்டு கோளாரா? விதி கோளாரா வீட்டு கோளாரா?
வீட்டு கோளாறு சார். வீ இப்போ நல்ல கேள்வி. நீங்கள் உட்காருங்க ஐயா. இப்போ ஐயா என்ன கேட்குறாங்க, என் மனைவியும் குழந்தையும் இறந்து போயிட்டாங்க, இது விதி கோளாறா வீட்டு கோளாறுனா? விதியும் வீடும் வேறு கிடையாது சார். விதியும் வீடும் வேறு கிடையாது. இது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கிறதா நடக்கும். இப்போ ஒரு சொக்கலிங்கம் வாஸ்து பார்த்துட்டேன் அப்படின்றதுக்காக நல்லா ஆயிட்டாங்கன்னா அதுதான் விதி சார். சொக்கலிங்கம் வாஸ்து பார்த்து ரெண்டு மூணு பேர் சங்கடப்பட்டிருக்காங்கம்மா. அப்போது அதுதான் விதி. இப்போ இந்த இடத்துல வாஸ்து பெரிதா விதி பெரிதானா விதி பெரிது. விதினா என்னென்னா நல்லது மட்டும் பண்ணிங்கன்னா நல்ல விதி சார், கெட்டது பண்ணால் கெட்ட விதி சார். இப்போ நம்ம வீட்டில் நம்ம மனைவி முதல்ல இறந்து போகிறாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உலகத்தில் மிகப்பெரிய கஷ்டமான துக்கமான விஷயம் என்னென்னா, முதல்ல ஒரு கணவன் மனைவியில் பொண்டாட்டி செத்து போகிறது ரொம்ப கஷ்டம் சார். எந்த வீட்டில் பொண்டாட்டி ஃபஸ்ட்டு செத்து போகிறாங்களோ அந்த ஆணுக்கு அதை விட மிகப்பெரிய கஷ்டம் இழப்பு உலகத்தில் கிடையாது சார். அந்த வீட்டில் நான் பார்த்துருக்கேன், அந்த சோற்றுல அந்த சோறு வடிக்கிற சட்டியில் அந்த சோறு காஞ்சி போயிருக்கும் சார், ஈ நிற்கும் சார், அப்படியே மனசு உடஞ்சி போயிடும். நான் பார்த்துருக்கேன் சார். இந்த இப்போ இவர் இருக்காருன்னா இவர் ரொம்ப ரொம்ப உண்மையிலே உலகில் உலகத்திலே புவரஸ்ட் அப்படின்னா பணத்தில் இவர் கோடீஸ்வரனாக இருக்கலாம், ரொம்ப ஏழ்மையானவர் அப்படின்னு சொன்னால் இவர் தான் ஏழ்மையானவர் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மனைவி இழக்கிற துக்கம் வந்து அவ்வளோ பெரிய துக்கம் சார். ஸோ எனக்கு நான் உங்களுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன் ஐயா. இது வந்து விதியும் வாஸ்துவும் வெவ்வேறு இல்லை. டெக்னிக்கலாக என்னோடய ஆன்சர் பார்த்திங்கன்னா இது வாஸ்து கோளாறு தான். வாஸ்து கோளாறு எப்படி உள்ள வீட்டில் இறக்கணுன்றது தான் விதி. ஸோ விதியால் தான் அவங்க இறந்தாங்கன்றது என்னோடய ரெண்டாவது ஆன்சர் சார். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கடவுள் நம்பிக்கை இது போங்க அது போங்கன்னா நான் சொல்ல விரும்பல சார். இருக்கிற கொஞ்ச நாள் வந்து நம்ம பத்து வருஷமாக இருபது வருஷமாக இருக்க போகிறோன்னா நீங்கள் பசுமாடு சார்ந்த தொழில் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க சார். பசுமாடு ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா? பால் பசுமாடு தொழில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா மனசு நிம்மதியாக இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க சார். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வேணும், எனக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் ஆஞ்சநேயர் வழிபாடு சால சிறந்தது சார். ரொம்ப நன்றி சார், thank you. Palani Thangam, Palani Thangamma, வெளித்தோற்றத்தில் என்னை பார்ப்பவர் நல்ல சிந்தனை இருப்பது போன்று தோன்றும், ஆனால் என் மனதில் சில நேரங்கள் மிக மட்டமான சிந்தனை தோன்றுது. அதை போக இருந்து மீண்டும் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் உங்களோட தாம்மா. ஓகே, இது ஒரு சாதாரண விஷயம் தானம்மா. இது சாதாரண. உங்கள் வீட்டுக்கு பழனிலேருந்து வரீங்களோ?
என்னங்க சார்?
உங்கள் சொந்த ஊர் எது?
திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம்.
உங்கள் மலை எந்த பக்கத்தில் இருக்கு?
என்ன- என்னங்க சார்?
மலை மலை
ஆ
மலை எந்த பக்கத்தில் இருக்குமா?
ஒரு மலை கிழக்கு பக்கம் இருக்குது சார்.
முருகர் கோயில் மலை எந்த பக்கத்தில் இருக்குது?
இது தெற்கு தெற்கு இருக்குது, தெற்கு பக்கம் சார்.
தெற்கு. நல்லதானம்மா?
ம்
நல்லதானே? உங்களுக்கு பசங்க எவ்வளோ? ஆண்கள் அதிகமா?
ரெண்டு பொண்ணு கூட.
ரெண்டு பொண்ணு. அவங்க எங்கே இருக்காங்க?
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, பிரியங்கா.
ஆ,
இன்னொரு பொண்ணு ஸ்வேதா, படிச்சுட்டு வேலை பார்த்துருக்காங்க.
அந்த பொண்ணுக்கு எவ்வளோ குழந்தைகள்?
பெரிய பொண்ணு இப்போ தான் கன்சீவாக இருக்காங்க. பெரிய பொண்ணு இப்போ தான் கன்சீவாக இருக்காங்க.
கன்சீவாக இருக்காங்க.
ம்
சரிம்மா. உங்களுக்கு என்ன ஐம்பது வயசு இருக்குமா?
நாற்பத்தெட்டு
நாற்பத்தி எட்டு. இப்போ எழுபத்தி மூணில் பிறந்தீங்களா?
எழுபது சார்.
எழுபதில்.
ம்
அம்மா எழுபத்தொன்னில் பிறந்த எனக்கே நாற்பத்தெட்டுமா. அது எப்படி எழுபதில் பிறந்த உங்களுக்கு நாற்பத்தி எட்டு இருக்கும்?
இல்லை எழுபத் அப்போ நாற்பத்தி ஒம்பது.
சரி, ஓகே அம்மா. நீங்கள் வந்து இது நல்ல கேள்விம்மா. இதை நான் வந்து எலாபரேட் பண்ணால் அது சங்கடமான ஆன்சராக இருக்குமா. பட்டு இதை வந்து இதை விட்டு மேலே வரணும் அப்படின்னு சொன்னால், சிந்தனைகள் பெட்டராக இருக்கணும்னா ஆன்மீக ஈடுபாடு மட்டும் கூடவே கூடாதும்மா.
அது அதான் நான்
ஆமாம். நீங்கள் யோகா கிளாஸ்க்கெலாம் போகிறீங்களா?
யோகா போகல, யோகா போகல சார். நான் வீட்டில் சாமி கும்பிடுவேன்.
எங் எங்கே போய் கற்றுக்கிட்டீங்க?
இல்லை போகலை சார்.
யோகா போல்.
ஆ
யோகா, மெடிடேஷன், ஆழ்நிலை தியானம், ஆல்ஃபா தியானம்லாம் இது உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் பயனளிக்குமா.
என்னங்க சார்? இல்லை சார், நான் அதெல்லாம் போகல.
போங்கன்னு சொல்கிறேன்
என்ன என்னங்க சார் என்னங்க சார் சொல்லுங்கள்.
அம்மா. நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் நல்லா மியூசிக் கேளுங்கம்மா.
ஆ சார் கேட்பேன் சார்.
நல்லா இசை
காலையில் கிச்சனில் ரேடியோ வச்சுருக்கேன். கிச்சனில் ரேடியோ வச்சுருக்கேன் சார்.
இசை நல்லதும்மா.
ம்
நீங்கள் வந்து ஜோசியம் காலைல நல்ல நேரம் பா இது பொதுவாக பார்ப்பீங்க இல்லையா, அது தொடர்ந்து பாருங்கம்மா.
இல்லை சார், நான் ராசி பலன்லாம் பார்க்க மாட்டேன் சார்.
நம்ம நேரம்
ராசி பலன்லாம் பார்க்க மாட்டேன்.
இல்லைம்மா, காலையிலேருந்து பார்க்கணும். நம்ம நல்ல நேரம் கெட்ட நேரமாக மாக்கணும்னா அது ஒரு
இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் அவ்வளோலாம் பார்க்க மாட்டேன்.
அம்மா ஒரு கைரேகை பார்க்குறாங்க பார்த்தீங்களா?
உங்கள் நிகழ்ச்சி மட்டும்தான் சார் பார்ப்பேன்.
இல்லை சகோதரி, கைரேகை பார்க்குறாங்கல்ல, அவனுக்கு கையே இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம்னு ஒன்று இருக்குமா, புரிஞ்சுங்க.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன் சார். இல்லை சார், நான் பார்க்கல.
ரெண்டாவது கைரேகை பார்க்குறோன்னு உங்கள் கையை தான் எதிர்பார்த்துருக்கணும். கடைசியில் துட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்ட்டு. புரியுதாம்மா?
ம்
நீங்கள் வந்து அடுத்தவனை நம்பி வாழ்க்கை வாழாதீங்கம்மா.
சரி
நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சாதிக்க பிறந்த பெண். இந்த கேள்விக்கு வந்து ஒரு பெரிய ஞானம் வேணுமா. உங்களுக்கு அந்த ஞானம் இருக்குமா? நீங்கள் ஏதாவது புத்திசாலித்தனமாக பண்ணுங்கள்.
எப்படி சார்?
உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தொழில், உங்களுக்குன்னு ஒரு தொழில் வேணுமா?
என்னங்க சார்? ஆமாங்க சார்.
உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் உங்கள் தொழிலுக்காக இயங்குனீங்கன்னா இந்த சிந்தனைகள்லாம் போயிடுமா.
ஆ
மியூசிக் நல்லது.
சரிங்க சார்.
நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்காதீங்க. அந்த ஜோசியம் தான் நான் ஜோசியத்தை சொல்கிறேன்.
ம் ம்
மூன்றாவது வந்து மியூ மியூசிக்கு மேலே ஜோசியத்துக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வேண்டுமா.
ம்
உங்களை உங்களை தொழிலை ஈடுபடுத்துங்க.
சரிங்க சார்.
அது மேபி துணி தொழிலாக இருக்கலாம், பியூட்டிஷியன் தொழிலாக.
ம் இல்லை, இந்த காகித பேப்பர் ஒட்டல், காகித பேப்பர், காகிதத்தில் அந்த பே கவர்
காகித பேப்பர் ஒட்டுவது.
எது உங்களுக்கு என்ன பிடிக்குதோ பண்ணிங்கம்மா, பண்ணிங்க.
ம்
தொழிலால் நீங்கள் பெருமை பெறுவீங்கம்மா, நல்லா வருவீங்க. ரொம்ப நன்றிம்மா. உங்கள் பேர் தங்கம்மா?
சரி, நன்றி சார். பழனி தங்கம்.
ரொம்ப நல்லதும்மா.
சரிங்க சார். இன்னொரு கேள்வி சார்.
சொல்லு. ஆ
என் கூட பிறந்த தம்பி வந்துட்டு இப்போ ஒரு வருஷம் நாளைக்கு தான் அதுக்கு திதி. தம்பி நாளைக்கு திதி. அதுக்கு நல்லா நீங்கள் சொல்கிற எல்லாமே அதுக்கிட்ட இருக்கும் சார். நல்ல குணம், நிறைய உதவி பண்ணும், நிறைய நல்ல குணம் இருக்கும். ஆனால் அது போன வருஷம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துருச்சு சார். அது இன்னும் எனக்கு ஏன் உங்கள்கிட்ட நிறைய வாட்டி கேட்கணும்னு நினச்சிருக்கேன்.
சதீஷ் என்ன சொல்கிறாங்க?
அவங்க தம்பி ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாராம்.
உங்கள் தம்பி ஹார்ட் அட்டாக் இறந்துட்டாரு. சரிம்மா.
நல்ல குணம் இருந்துச்சான், முத நிறைய உதவி பண்ணுவாராம். ஏன் இறந்தாருன்னு கேட்டிருக்காங்க.
உங்கள் இல்லை இல்லை உங்கள் தம்பி இறந்துட்டாருமா.
இல்லை, குடியெல்லாம் கிடையாது. என்ன?
உங்கள் தம்பி இறந்துட்டார், ஏன் இறந்துட்டாருன்னு கேட்குறீங்களா?
ம்
அவர் வந்து அந்த ஹார்ட் அட்டாக் காரணமாம்மா?
ஆமாம் சார், டிரைவர் தான், டிரைவராக தான் இருந்தது.
அதான் உங்கள் வீடு வந்து வடமேற்கு பிரச்சனைக்குரிய வீடுமா.
ஆ எங்கள் வீடு.
அந்த அதான் உங்கள் வீடும் சரி உங்கள் தம்பி வீடும் சரிம்மா.
ஆமாம், சரிங்க.
சரிங்களா?
ம்
அப்போது உங்கள் தம்பி இறந்துருக்காருன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அவரை?
ரொம்ப பிடிக்கும் சார்.
அவர் தான் உங்களுக்கு தாலி பிச்சை போட்டிருக்காருமா. அப்போ இருக்கிற சாமி ஃபோட்டோலாம் தூக்கி போட்டு உங்கள் தம்பி படத்தை வச்சிங்க. அவன் தான் உங்களுக்கு சாமிம்மா. அவர் பேர் என்ன?
சரவணன்.
சரவணன். உண்மையிலே சரவணன் தான் உங்களுக்கு சாமி.
சரி
சரிங்களா? நீங்கள் எது பண்ணாலும் சரவணன் பேரில் பண்ணுங்கள். அதிலும் குறிப்பாக ஹோட்டல் பண்ணிங்கன்னா தென்மேற்குன்னு உங்களுக்கு வந்து மழைன்னு வரும்போது சிப்ஸு கடை போட்டால் கூட நீங்கள் ஒரு பத்து கடை போடுவீங்க. மதுரையில் பேர் வாங்குற மாதிரி இருக்கும். Saravana chips, Saravana idli, Saravana stores, Saravana Bhavan ஏதாவது பண்ணிங்க. பட் அவரோட பேரில் பண்ணுங்கள், அமோகமாக இருப்பீங்கம்மா.
சரிங்க, நன்றி சார்.
நன்றிம்மா. கோவில் ஆன்மீகம் பா எந்த கோயில் பக்கத்துலையும் உங்களை பார்க்கக்கூடாது.
சரிங்க சார், சரிங்க சார், நன்றி.
செம்ம அடி அடிப்பேன் சொல்லிட்டேன் நான். சரிங்களா? உங்கள் உங்கள் தம்பி ஆவியாக வந்து உங்களை அடிக்க சொல்லியிருக்காங்க.
ஆனால் அது வந்து மதம் மாறிச்சு சார். அப்துல் கலாம் பேரை மாற்றிட்டு மதம் மாறிச்சு.
இன்னும்
அவர் வந்து மதம் மாறினாரா சார்?
அதெல்லாம் என்ன இருக்குது?
அதனால தான் அது இறந்துருச்சான்னு எனக்கு
அதெல்லாம் ச எல்லா மதமும் நல்ல மதம்மா.
ம்
முஸ்லீமாக மாறினதுக்கு வந்து அவன் இறந்து போவான்னா அப்போ நான் இந்துவாக இருக்கவன் எவனுக்குமே ஹார்ட் அட்டாக் வர்றது இல்லையா? இவன்லாம் எப்போ ஹார்ட் அட்டாக் வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவன் பண்ணுற அட்டகாசம் இருக்குது பாருங்க.
அதனால தான் சார்.
அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் கிடையாது. சரி சரி.
என்ன காரணம்னு உங்கள்கிட்ட தெரியும்.
ஆமாம், அவனுக்கு இந்த மதம் பிடிக்கல, அந்த மதத்துக்கு போயிட்டான். நீங்கள் அதெல்லாம் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதும்மா. பட் அவன் தான் உங்களுக்கு கடவுள்மா. நீங்கள் அவனை பிடிச்சிங்க. நீங்கள் இந்த ஏஜுக்கு ஹைலி மெச்சூர்டாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக பேசுகிறீங்க. டெஃபினட்டாக உங்களுடைய லைஃப்பில் நிறைய இழப்புகள் இருக்குமா. நான் நிறைய இழப்புகள், நான் வந்து புண்ணை குச்சி வச்சு குத்த விரும்பலை. அட் the same time நீங்கள் வந்து பிறந்ததுக்கான காரணத்தை மட்டும் இந்த உலகத்துக்கு போகும்போது விட்டுட்டு போகணுமா.
என்னங்க?
தங்கம், பழனி தங்கம் பிறந்ததுக்கான காரணம் இந்த உலகம் ஃபுல்லாக தெரியணும். அப்போது இன்னிலிருந்து ஏதாவது பண்ணணுமா, சாதிக்கணுமா.
சரி சரி
அந்த ஒரு அந்த வெறி வந்து ஒவ்வொரு ஜீன்லேயும் நம்ம ஏற்றிக்கணுமா, ஒவ்வொரு செல்லுலேயும் அது இருக்கணுமா.
சரி.
ஸோ அதுக்கான முயற்சி நீங்கள் துவங்க, வெற்றி நிச்சயமா. நன்றி.